இப்ப பாம்பு அதெல்லாம் வந்து நம்ம ஏன் கும்பிட்டுட்டு இருக்கோம்?
ஜாதின்ற வார்த்தை, அதுக்கான அர்த்தம் என்ன, அது ஏன் உருவாச்சு?
ஸோ பஞ்சபூதங்களை வந்து நம்ம வந்து வணங்குறதுக்கு உண்டான காரணங்களே இதுதான்.
ஜாதியோட அடிப்படை வந்து செய்யற தொழில். சூரியன் மூலமா எனக்கு வெளிச்சம் கிடைக்குது சார், நான் சூரியனை நான் கடவுளா நான் கும்பிடுறேன்.
ஏன் வந்து ஜாதி விட்டு இன்னொரு ஜாதியில வந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும், பண்ணக்கூடாது?
நீங்க எனக்கு ஒரு உதவி பண்றீங்கன்னா நீங்க தான் எனக்கு கடவுள்.
இந்தியாவில வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம் அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு சுதந்திர உணர்வு ஏற்பட்டு,
ஜாதி ஜாதி ஜாதின்னு அந்த ஜாதின்ற வார்த்தையை புடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதை வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இங்க வந்து வீட்டை விட்டு ஹாஸ்டலுக்கு அனுப்ப மாட்டாங்க பொண்ணை. ஆனா திடீர்னு அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறாங்க.
பெண்களை வந்து சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான சிட்டிஸ்க்கு வந்து படிக்கிறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ அனுப்ப பயப்படுறாங்க.
15,000க்கு மேல சம்பாதிக்கிற மக்கள் வந்து இந்தியர்கள் வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா,
அப்ப நான் என்னோட ஜாதிக்கான தொழிலை நான் பார்த்தேன் அப்படின்னா நான் திருடிக்கிட்டு தான் இருக்கணும். ஹலோ வியூவர்ஸ், welcome all. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹானர் கில்லிங், ஆணவ கொலை. இதுக்கு என்னென்ன காரணங்களை அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல்லாவே வந்து கலந்துரையாட போறோம். நான் திவ்யா, என் கூட வந்து ரமேஷ் சார் இருக்காங்க அண்ட் மாதவராஜ் சார் இருக்காங்க. இப்போ வந்து நான் ரமேஷ் சார்ட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன்.
ஒரு கிராமத்துக்கு பல்வேறு ஜாதிகள்ல பல குடும்பங்கள் இருக்கும். ஆனா பிராமண குடும்பங்கள்ன்றது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
கம்மியா தான்.
அப்ப அந்த பிராமண குடும்பத்தை பேஸ் பண்ணி தான் மற்ற ஜாதிகள் எல்லாமே செயல்படுவாங்க. ஸோ இப்படிதான் வந்து இந்திய அமைப்பே இருக்கு.
இதுக்கு சார் ஜாதி பற்றின, அதாவது ஜாதின்ற வார்த்தை, அதுக்கான அர்த்தம் என்ன, அது ஏன் உருவாச்சு அப்படின்ற புரிதல் முதல்ல எல்லாருக்கும் வரணும் சார். மதமும் சரி ஜாதியும் சரி. இப்ப நான் ஒரு புக்கு நான் ஒன்று படிச்சிருக்கேன், ஜாதி மதம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, எனக்கு நேம் மறந்துச்சு, ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு மேல படிச்சேன் நான் அந்த புக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆதிகால மனிதன் அவனுக்கு வந்து நெருப்பு இது வரும்போது அதுக்கான அதை எனக்கு வந்து அந்த நெருப்பு மூலமா எனக்கு ஒரு சில உதவிகளை வந்து நான் பெற்றுக்கொள்கிறேன், ஒரு சில பயன்கள் வந்து நான் பெற்றுக்கிறேன். ஸோ அப்ப நான் அதை வந்து நான் கடவுளா பாக்குறேன். சூரியன் மூலமா எனக்கு வெளிச்சம் கிடைக்குது சார், நான் சூரியனை நான் கடவுளா நான் கும்பிடுறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜின்லயும் ஒவ்வொரு மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு அவங்க வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை எது மூலமா அவங்க எடுக்கிறாங்களோ கிடைக்குதோ அந்த இயற்கையை வந்து அவங்க கடவுளா கும்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி பார்க்கும்போது அன்பே சிவம்ல கமல் சொன்ன மாதிரிதான் வந்துட்டு, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்றீங்கன்னா நீங்க தான் எனக்கு கடவுள். அதுதான் கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல உருவானதுதான் மதம். அந்த மதத்துல இருந்து அப்படியே போகும்போது என்னோட நான் இருக்க ஏரியால நல்லா தண்ணி வருதுப்பா, விதை போட்டா நல்லா வளருதுப்பா, அப்ப நான் வந்து விவசாயி அப்படின்னு நான் ஒரு இது எடுத்துக்கிறேன், நான் ஒரு பேர் எடுத்துக்கிறேன். நான் இந்த சைடு நான் வந்து எனக்கு வந்து பாறை அதிகமா இருக்க இடத்துல இருக்கிறேன்ப்பா. ஸோ அந்த பாறையை வச்சு நான் என்னென்ன பண்ண முடியுமோ, சிலை வடிக்கிறதுல இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் பண்றேன்ப்பா. ஸோ இந்த மாதிரி செய்யற தொழில் வச்சு உருவானதுதான் ஜாதி. ஜாதியோட அடிப்படை வந்து செய்யற தொழில். இன்னைக்கு நம்ம மக்களுக்கு உண்மையிலேயே அந்த அடிப்படை வந்து சரியான புரிதல் இருந்துச்சுன்னா, இன்னைக்கு யாரு எந்த ஜாதியில இருந்து வந்தவே அந்த ஜாதி செஞ்ச தொழிலை செய்யறான். நான் கள்ளர் பரம்பரை, கள்ளன்றவங்க வந்து திருடர்கள். என் அம்மா அப்பா எனக்கு திருட சொல்லி கொடுத்தாங்களா? திருடக்கூடாதுன்னு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நான் என்னோட ஜாதிக்கான தொழிலை நான் பார்த்தேன் அப்படின்னா நான் திருடிக்கிட்டு தான் இருக்கணும் இல்லையா? சோ நீங்க இன்னமும் அந்த ஜாதியை சம்பந்தம் இல்லாம ஜாதி ஜாதி ஜாதின்னு அந்த ஜாதின்ற வார்த்தையை புடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதை வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோ முதல்ல ஒரு விஷயம் நமக்கு வருது, சார் சொன்ன மாதிரி ஹிஸ்டரி இதெல்லாம் நம்ம நீங்க ஒரு விஷயத்தை ஹிஸ்டரியோ டெக்னாலஜியோ ஏதோ ஒண்ணு நீங்க எதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் சரியான புரிதலோட தெரிஞ்சுக்கிறங்க.
இப்ப இவங்க சொன்னது ஆக்சுவலா பக்தியை பத்தி சொன்னாங்க, பயத்தை பத்தி சொல்லலை. பயபக்தி, அந்த பயம் இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து சூரியன் நெருப்பை பார்த்து இது பண்றாங்க, அப்புறம் வாயு பகவான் அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது எதெல்லாம் வந்து மனுஷனை அழிச்சுதோ, இப்போ பாம்பு அதெல்லாம் வந்து நம்ம ஏன் கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லை? ஸோ இது வந்து என்னன்னா எதெல்லாம் வந்து மனுஷனை வந்து பயமுறுத்துச்சோ, அதாவது தீ வந்து காட்டு தீ வருது, காட்டு தீ வந்து நிறைய வந்து நாசமாயிடுது, அதுக்கப்புறம் வந்து காற்று பயங்கரமாக அடிக்குது, அப்புறம் வெள்ளம் வருது. ஸோ பஞ்சபூதங்களை வந்து நம்ம வந்து வணங்குறதுக்கு உண்டான காரணங்களே இதுதான். அதுல வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதை பார்த்து வந்து பயப்படுறோம் இல்லையா? அதே மாதிரி ஏன் பாம்புகள் அதெல்லாம் வந்து நம்ம அந்த பாம்புலாம் பாம்பு புத்து அதெல்லாம் வந்துன்னா அந்த அந்த பாம்பு வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அது அதாவது அந்த நேரத்துல மனுஷனுக்கு இருந்த புரிதல்ல உருவாக்குன விஷயங்கள். அதுக்கு தான் நான் சிம்பிளா சொல்றேன். நான் இப்ப போன வருஷம் வந்த போனையே நம்ம யூஸ் பண்றதுக்கு தோண மாட்டேங்குது. சின்ன பையன் கூட சொல்றான், இது வேணா அவுடேட் ஆயிடுச்சு, வேற புதுசா வாங்குன்னு சொல்றான். குழந்தைகள் சொல்லுது. அப்போ எங்கேயோ ஆரம்பிச்சது, அதுக்கு ஒரு விளக்கம், அதுக்கு ஒரு வரலாறு.
நீங்க சொன்ன மாதிரி இந்த கலாச்சாரம், பண்பாடு, இந்த ஜாதி மதத்துக்கு அடுத்து அதிகமா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் இந்த கௌரவ கொலை, இந்த
கடவுள் பேரை வச்சே அது கரெக்ட் வர்ண தர்மம் வந்து கடவுளே வந்துட்டு இவங்க கதையில வந்து கடவுளே சொல்ற மாதிரி நான் நினைச்சா கூட அழிக்க முடியாது.
அந்த இது,
அது எவ்வளவு ஸ்மார்ட்டான ஒரு ட்ரிக் ஆக்சுவலா. நானே நினைச்சாலும் இந்த நாலு
அவங்க சொல்றாங்க அப்படின்றதே வந்து அது ஒரு இல்யூஷனான ஒரு இதுதான். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எனக்கு பர்சனலா சில விஷயங்கள் வந்து இது தோணுது, பயம் தான் வந்து என்னை ஆப்ரேட் பண்ணுது. ஏன் வந்து ஜாதி விட்டு இன்னொரு ஜாதியில வந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்னா இங்க வந்து கம்ஃபர்ட்ஸ் இருக்கு. ஸோ இங்கேயே இருந்தா இந்த மாதிரியான கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. மெயினா வந்து இன்னொரு விஷயம், சொத்தை கூட இன்னொரு ஜாதிக்காரங்க விற்க மாட்டாங்க. அதாவது பெண்ணு தான் கொடுக்க மாட்டாங்கன்றது இல்லை, சொத்தை கூட கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப
மார்வாடி கொடுத்துருவாங்க.
இல்ல, அது இங்க இப்ப இங்க நடக்குது ஆக்சுவலா. இங்க வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சென்னை, அதனாலதான் வந்து கிராமங்கள் எல்லாமே நகரங்கள் ஆகணும்னு சொல்றது. இப்போ கிராமம் இப்போ எப்படி வந்து இங்க வந்து இப்பதான் நான் சமீபத்துல சொல்லிட்டு இருந்தேன் அவங்க கிட்ட, இந்தியாவில வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம் அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு சுதந்திர உணர்வு ஏற்பட்டு அவங்க சுதந்திரமா வந்து முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் கிராமங்கள்ல இருந்து நகரங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்களுடைய எண்ணங்களும் அந்த சிந்தனைகளும் வந்து மாறி அது எந்த அளவுக்கு வந்து அவங்க அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு தரத்தை வந்து மேம்பட வச்சிருக்கு இல்லையா? ஸோ கிராமங்கள் அனைத்துமே பெரியார் சொல்லியிருக்காரு அவரு, கிராமங்களை விட்டு வெளியே வரணும். ஏன்னா அது பழமை, அது அங்க பழமை இல்லை.
இல்ல ஆக்சுவலி அந்த பயத்துல தானே இப்ப இன்னமும் கூட நீங்க சொல்ற அந்த 2024ல கூட நிறைய பேரு பெண்களை வந்து சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான சிட்டிஸ்க்கு வந்து படிக்கிறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ அனுப்ப பயப்படுறாங்க. என்னன்னா நீ அங்க போனா கெட்டு போயிடுவ, சுயமா சிந்திக்கிறது வந்துட்டு கெட்டு போயிடுவோம் நாங்க, தப்பான முடிவுகள் எடுக்கப்படும், அந்த அந்த பயம் வருது. இங்க இப்ப நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேரு நம்ம மீடியால இருக்க ப்ரொஃபஷன்ஸ்ல நிறைய பேர் சொல்றாங்க, இப்ப மத்தவங்களுக்கு சான்சஸ் கிடைக்கிறது இல்ல, அதுல நிறைய பேர் குடும்பத்தை எதிர்த்துக்கிட்டு தாங்க வந்து நிக்கிறேன். என் அம்மா என்னோட பேசுறது இல்லை, எங்க அப்பா பேசுறது இல்லை, எங்க அண்ணன் பேசுறது இல்லை, எங்க சித்தப்பா சித்தி பேசுறது இல்லை, நான் ஊருக்கு போயே ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு கஷ்டமா இருக்குது, என்னை யாருமே இது பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வருத்தப்படுற விஷயங்கள் என்னன்னா, நீ வந்து உன்னோட ப்ரொஃபஷனை தேர்ந்த என்ன காரணம் அப்படின்னா, நீ சென்னை போனதுல இருந்து தான் நீ கெட்டு போயிட்ட. சென்னை போனோம் நம்ம இப்ப ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்தோடனே ஃபேஸ்புக் இதுல கெட்டதும் இருக்கு நல்லதும் இருக்கு. அதுல அவங்க கிராமத்துல ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் கெட்டதா மட்டுமே பாக்குறாங்க. ஏன்னா அது மூலமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. வெளியில கிடைக்கும் போது அந்த இது வந்துதான்ப்பா கெடுத்துருச்சு இந்த பிள்ளைய, இந்த பையனை இப்படிதான்ப்பா கெடுத்துருச்சு
அது அவங்க எல்லாமே வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வேற பழகிடுறாங்க எல்லாத்தையுமே.
அவங்களுக்கு.
ஆமா.
பேட் நியூஸ் ஃபுல்லா அந்த யூனிவர்சிட்டியில வந்து.
இதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜும் சொல்லணும். அதாவது இது வந்து நான் ஆக்சுவலா எங்க குடும்பத்திலேயே வந்து நான் அது வந்து பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலா என்னன்னா, 40 வயதை நெருங்கும் தாண்டிய பெண்கள் நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சம்பாத்தியம், நல்ல அறிவு தெளிவு இருக்கிற பெண்கள், they are not married, they don't want to get married. என்ன காரணங்கள்? நான் என்ன நினைக்கிறேன், ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு ஃபியர் அபவுட் மென் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஸோ ஏன் இதுவும் வந்து அனாவசியமானது. எல்லோரும் ஒரே மாதிரி கிடையாது, எல்லா விதமான விஷயங்களும். அதாவது என்னன்னா, உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு, எதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல போய் மாட்டிக்கணும், மேரேஜ்ன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல போய் மாட்டிக்கணும். அது ரெண்டுத்துலயுமே இருக்கும், அட்வான்டேஜஸும் இருக்கு, டிராபேக்ஸும் இருக்கு. இதை பற்றி வந்து பேசக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மே இல்லை. இது அவங்க அம்மா அப்பா போய் பேச முடியாது அவங்க. இதுல இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, இங்க வந்து பிஇ பிடெக் முடிக்கிறாங்க, எம்எஸ் பண்றதுக்கு யூஎஸ் போறாங்க. யூஎஸ் போன உடனே அங்கே கம்ப்ளீட்லி கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸு. அங்கே போய் நல்ல ஒரு இண்டிபெண்டாக வந்து வாழ பழகுறாங்க. இங்க வந்து வீட்டை விட்டு ஹாஸ்டலுக்கு அனுப்ப மாட்டாங்க பொண்ணை. ஆனா திடீர்னு அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறாங்க இல்லையா? அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க வந்து நல்லா வந்து அவ படிக்கிறா, ஒர்க் பண்றா, ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடறா. முதல்ல வந்து ஜாதியில தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பொண்ணுக்கு இப்படிதான் பண்ணணுன்றது என்ன மாதிரி ஆயிடுதுன்னா, கல்யாணம் பண்ணா போதுன்ற நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவளை கன்வின்ஸ் பண்ண முடியல. அவ வந்து அதை வந்து நல்லா வந்து அங்க வந்து பார்த்து அந்த என்வாயர்மெண்ட்டுக்கு வந்து சூட் ஆயிடுது. ஸோ இந்த கட்டுப்பாடுகள் இந்த எப்படி கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்தால் ஒரு சேஞ்ச் வருதோ, அதே மாதிரி நகரத்திலிருந்து அமெரிக்கா போன்ற ஒரு ஊருக்கெல்லாம் போனால் நல்ல ஒரு அவேர்னஸ் வந்துடுது. ஸோ எனியோ வந்து அவங்களுடைய இண்டிபெண்டன்ட் திங்கிங் தான் அது, whether to get married or நாட்ன்றது. But என்னன்னா இந்த பயம் வந்து ஆப்ரேட் ஆகக்கூடாது. அதாவது இந்த பிளாட்ஃபார்மே இல்லையே, ஆண்கள் எல்லோருமே வந்து மிக மோசமானவர்கள் என்னும், பெண்கள் எல்லோருமே வந்து நல்லவர்கள் அப்படின்னும், இல்லை நல்லவர்கள் மோசமானவர்கள், அதுவே வந்து ஒரு ரிலேட்டிவ் வேர்டு தான். இதை பற்றிய வந்து ஒரு ஒரு விவாதங்கள் நிறைய நடத்தணும். விவாதங்கள் வந்து நிறைய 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 நடக்கணும். நிறைய பேர் பேசணும், நிறைய பெண்கள் பேசணும். இல்லை ஆண்கள் பேசுறதுன்றதை விட பெண்கள் வந்து நிறைய பேர் பேசும்போது தான் இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு கிளாரிட்டி ஏற்படும். நம்ம அந்த பேப்பர்லாம் வந்து இந்த மேகசின்ல வந்து பேசுறாங்க இல்லையா, மேகசின்லாம் வந்து இந்த ஆணவ கொலை அது வந்து ரொம்ப பெருசா பண்ணப்படுது. இது மாதிரி நல்லா இருக்கிறவங்க பேசணும். இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிற பெண் வந்து ஓப்பனாக வந்து பேசணும், நான் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் தான் போகுது லைஃப்ல, வந்து நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் தான் போகுது. இப்போ பாசிட்டிவா நான் சொல்லணும்னா, இப்போ நான் வந்து ஜாதி மத மறுப்பு திருமணம் பண்ணுவேன். எனக்கு வந்து சடங்கு சம்பிரதாயங்கள் இந்ததே கிடையாது. என் குடும்பத்தில், என் வீட்டில், என்னுடைய தொழில் நடத்துகிற இடத்துக்குள்ள எங்கேயுமே வந்து மத சாயல்கள் எதுவுமே கிடையாது, எந்த விதமான நம்பிக்கையிலும் கிடையாது. என் பையனுக்கு வந்து நான் எதையுமே வந்து நான் புகுத்தல, அவனுக்கும் தெரியல, அது அவனுடைய விருப்பம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நல்லா தான் இருக்கேன். வாழ்க்கையில வந்து பல்வேறு விதமான போராட்டங்கள் எல்லாம் வந்து போயிட்டு வந்தா கூட பட் நல்ல முறையில தான் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்றைய அளவுல வந்து ஒரு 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 நார்மலா இப்ப இது எந்த விதத்துல வந்து ஜாதி மதம் அப்படின்றதெல்லாம், ஜாதி மதம் சுற்றம் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. சுற்றம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு, ஜாதி மதம்ன்றது. ஸோ இது பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள். இது போன்ற ஒரு 10 திருமணங்கள் வந்து என் குடும்பத்தில் நடந்திருக்கு, 10 கலப்பு மணங்கள் நடந்திருக்கு. அதாவது கலப்பு மணம்னு சொல்லிட்டு சொன்னா என்ன, மனுஷனுக்கு மிருகனுக்கு வந்து கலப்பு நடக்குது, மனுஷனுக்கு மனுஷனுக்கு தானேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அது ரெகுலராக பேசுகிற வார்த்தைன்றதுனால வந்துச்சு. அது அது எப்பவுமே ஜாதி மத மறுப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருக்குன்றதுனால. ஸோ இது வந்து ஆணும் பெண்ணும் சம்பந்தப்பட்ட விஷயம். அவங்க சேர்றது, அவங்க பிரியறது, மறுபடியும் சேர்றது, மறுபடியும் பிரியறது, அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட விஷயம். அவங்களுடைய எஜுகேஷனை பற்றி பேசுவோம், அவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் பற்றி பேசுவோம். இப்போ சமீபத்தில் பார்த்தா வந்து அந்த புள்ளி விவரம் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு என்ன. 15,000க்கு மேலே சம்பாதிக்கிற மக்கள் வந்து இந்தியர்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னா வெறும் 20%. மாசத்துக்கு 15,000. 25,000க்கு மேல சம்பாதிக்கிற இந்தியர்கள் வெறும் 10%. அந்த 10% 25,000 சம்பாதிக்கணும். ஒரு ஒரு பெண்ணும் 25,000 சம்பாதிக்கிற பெண்ணெல்லாம் வந்து இந்தியர்ல டாப் 10%க்கு போயிடுறாங்க. அதை நோக்கி தானே பயணிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாமே மாறும்ல. நான் வந்து I am among the 10%. இப்போ அது அது சாத்தியம் இல்லை. இப்போ முதல் நாச்சும் அது சாத்தியம் இல்லை. இன்னைக்கு ஐடி வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு பெண்ணுக்குமே சாத்தியம் அது. ஸோ இந்த 10%க்குள்ள நான் வந்து அங்கே இருக்கிறேன் அப்படின்னும் போதே ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாமே இந்த கட்டுப்பாடு உடைஞ்சிருது. இப்போ இந்தியாவில் இருக்கும்போது, கிராமத்தில் இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு அவங்க அப்பா மேலே, அவங்க அப்பாவுக்கு அந்த பெண் மேலே ஒரு பெரிய கட்டுப்பாடு இருக்கு. சென்னைக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தளர்வாச்சு. அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை. உண்மைதானே அது? ஆனால் அதே அப்பா தான், அதே பொண்ணு தான். அப்போ எதை பண்ணணும்? பெண்கள் எதை பண்ணணும் இல்லையா? ஏன் போகக்கூடாது? ஸோ இதுதான் வந்து ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும் பெண்கள் மத்தியில் வந்து. இது இப்போ பெண்களுடைய முன்னேற்றம்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு, சுய சம்பாத்தியம், சுய சொத்து, எனக்கான சொத்து, எனக்கான வீடு, எனக்கான வாகனம். இப்போ கூட நான் ரீசெண்டாக வந்து பேசும்போது என்னுடைய ரிலேட்டிவ் கிட்ட பேசினேன். 18 இயர்ஸ் ஆனாலே பெண்கள் வந்து வண்டி ஓட்டவும் கார் ஓட்டவும் பழகணுன்றது வந்து என்னுடைய விருப்பம். ஏன்னா அது ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்குது இண்டிபெண்டாக அவங்க போகிறதுக்கு. அது அந்த மாதிரி வந்து பழகணும் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் வந்து எனக்கு வந்து இந்த ஆணவ கொலைகள் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வந்து இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு இதெல்லாம் உதவுன்றது வந்து என்னுடைய நம்பிக்கையா இருக்கு.